Kelvi பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
எதிர்க்கட்சி தலைவராக கூடிய edappadi palaniswami தன்னுடைய சுற்றுப்பயணத்தை வந்து இன்றைய தினம் ஆரம்பிச்சிட்டாரு. பரபரப்பாக தமிழ்நாட்டு அரசியல் களம் வந்து மாறி இருக்கிறது. அதாவது புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற ஒரு தலைப்புல வந்து கோவையிலிருந்து இன்னைக்கு ஒரு பேரணியை தொடங்கியிருக்காங்க. மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கின்றது சார்?
நெறியாளர் உங்களுக்கு தெரியாதா? இந்த பயணத்துக்கு பிறகு அடிமை பயணம் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. முகநூல்களில், சமூக வலைதளங்களில் அடிமை பயணத்தின் பத்து தோல்வி பழனிசாமியின் பதினோராவது தோல்வி பயணத்துக்கான பேரணி தொடக்கம் அப்படிதான் மக்கள் பேசிக்கிறாங்க. ஏன்னா மாசே துங்கா லாங் மார்ச், நீண்ட பயணம் நடத்துற இந்த பயணம் மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும், பயணத்தை தொடங்கணும். இன்னும் சொன்னா நீ சொன்ன மாதிரி ஒரே ஒரு விஷயம்தான் எனக்கு தெரிஞ்ச எதிர்கட்சி தலைவராகி யார் அந்த சார், அது மக்கள்கிட்ட அது பொய்ன்றது பின்னாடி உடஞ்சி போச்சு. கெட்டிக்காரி முழு எட்டு நாள் தான் நீ விட்ட பொய் எடுக்கல. திராவிட முன்னேற்ற கழக அரசு எடுத்த நடவடிக்கையால, அதிரடியாக எடுத்த நடவடிக்கையால யார் அந்த சார்ன்றது பொய்யாயிருச்சு. ஆனா அன்னைக்கு நிலைமையில மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி இருந்துச்சு. நீ அப்ப கூட யார் அந்த சார் அப்படின்னு ஒரு பயணத்தை தொடங்கியிருக்கலாம். அல்லது நேற்று சொன்ன மாதிரி ஏடிஜிபி ஒரு போலீஸ் அதிகாரி கார்லயே கடத்தலாம். நான் அந்த மண்டலத்துல காஞ்சிபுரம் மண்டலம் திரு அங்க நான் ஒரு பேரணி நடத்துறேன், கண்டன பேரணி. அம்மா வந்து மூணு பேரணியிலே மூணு பொதுக்கூட்டத்திலே கதையை முடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சிக்கு வந்தாங்க. கலைஞர் அவர்கள் திருச்செந்தூர்ல கோயில் அதிகாரி சுப்பிரமணிய பிள்ளையை அடிச்சு கொண்டுட்டாங்க. வைர விலை கோயில் வைர விலை திருடிட்டாங்க. பால் கமிஷன் அறிக்கையில குற்றச்சாட்டு வெளியே வந்துருச்சு. எம்ஜிஆர் அரசு எதிர்த்து மிகப்பெரிய பேரணிய நடைப்பயணத்தை கலைஞர் அவர்கள் தொடங்கினார். எம்ஜிஆரே கூட கலைஞருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இந்த வயசுல இது தேவையா, நிறுத்துங்க, நம்ம நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னார். அது பண்பு. அது மாதிரி ஒரு எழுச்சியை உருவாக்குற மக்கள்கிட்ட நிறைய விஷயம் இருக்கு. மக்கள் பிரச்சனை உனக்கு தெரியல. அதனாலதான் தேவையில்லாத நேரத்தில் பேரணி தொடங்கி தேவையில்லாம மாட்டிக்கிட்டு பூரா பிப்பாயிட்டுக்காரனா உள்ள பூந்து இன்னைக்கு ரெண்டு லட்சம் ரூபா கொடுக்குற பிப்பாயிட்டு அடிச்சிருக்காங்க, ஒன்றரை லட்சம் அடிச்சிருக்காங்க, ஒரு லட்சம் அடிக்கிறீங்க. பிப்பாயிட்டுக்காரர்களின் பேரணியாக தான் அது மாறி இருக்கு. செய்தி நிறைய வந்திருக்கு. இன்னைக்கு பிப்பாயிட்டு அடிச்சிருக்காங்க. அதில் விவசாயிகள் மறித்து கேட்குறாங்க, மேகது அதாவது அணையை பற்றி கேட்குறாங்க.
ஏதோ ஒரு அதுக்கு என்ன சொல்றாரு, ஒன்றிய அரசு அனுமதி சரியா தொலைக்காட்சியில் கே பார்த்தேன், அது அதில் சரியா சொல்றாரு, ஒன்றிய அரசு அனுமதி வந்து என்னமோ தரலைன்ற மாதிரி சொல்ற. அந்த ஒன்றிய அரசு அனுமதி தராதுக்கு எதுக்கு நீ பேரணி நடத்துற? இப்ப பேரணிக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கு நாட்டுல? திமுக ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய அலை இருக்கா? தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சராகவும் செயல்படுறாரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஒழுங்கா செயல்படாதனால எதிர்கட்சி தலைவராக அவரே செயல்படுறாரு. ஆளுங்கட்சியின் முதலமைச்சராக மடப்புரத்தில் இருந்த அஜித் குடும்பத்திற்கு ஆளுங்கட்சி செய்ய வேண்டிய கடமையை, காவல்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய கடமையை முதலமைச்சர் உடனடியாக துரிதமாக ஐந்து பேரும் பணியிடை நீக்கம், உடனே வழக்கை மாற்றம், சிறை, உடனே அமைச்சர் அனுப்பிக்கிறாரு. பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய அரசு நிவாரணங்களை வழங்குகிறார். இப்ப என்ன செஞ்சிருக்கணும் எடப்பாடி? மடப்புறத்துல வந்து இரவோடு இரவா வந்து தங்கியிருக்கணும் எதிர்கட்சி தலைவர். அவர் வருத்தம் தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அங்க நின்றுக்கணும். இந்த பிரச்சனை நீங்க கையில எடுத்திருக்கணும். தனிப்படை உத்தரவிட்டது எந்த அடிப்படையில்? காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? இசுவ பெருசாக்கலாம், அரசியலுக்காக சொல்றேன். ஆனா அவன் முதலமைச்சர் அவருக்கான வேலையை துரிதமாக இந்தியாவில் யாரும் செய்ய முடியாத அளவுக்கு வேகமாக சுறுசுறுப்பாக முதலமைச்சருக்கான பணியை செஞ்சுட்டு நீ செய்ய முடியாதனால அவர் எதிர்கட்சி தலைவர் பணியை மறுநாள் அமைச்சர் பெரிய அனுப்பிச்சு விட்டு சாரின்னு சொல்லிட்டாரு. வேலையை இழுத்து மூடிட்டாரு, முடிஞ்சு போச்சு. உனக்கு வேலை இல்லை, அங்க வேலையே தெரியல, எதிர்கட்சி தலைவருக்கான வேலையே தெரியல, முதலமைச்சருக்கான வேலையே தெரியல. டெண்டரை விட்டு கொள்ளையடிப்பது, ஊழல் பண்ணுவது, ஊர்ந்து செல்வது, தவழ்ந்து செல்வது, முன்னாடி தூக்கி விடுவது. எட்டப்பன் எடப்பாடியாக எட்டப்பன் எடப்பாடினா வச்சுக்கலாமே தவிர நீங்க வந்து இந்த பேரணி நடத்தினால் என்ன ஆக போகுது? மக்களுக்கு மக்கள் பிரச்சனை என்ன இப்ப புரையோடி போயிருக்கு, மக்கள்கிட்ட என்ன பெரிய அந்த ஆட்சிக்கு எதிராக அலை இருக்கு, அந்த அலையை நீ பயன்படுத்தி என்ன பிரச்சாரம் பண்ற?
இல்லை, சட்ட ஒழுங்கு ஊழல்லாம் பெருகிருச்சுன்னு சொல்றாங்களே.
ஆட்சி இல்லாத உள்ள ஊழலின் மொத்தம் உருவம் நீங்க. எதுக்கு போய் என் மேல இருக்கிற ஊழல் வழக்கு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் போய் தடை வாங்கினீங்க? என்ன இன்னைக்கு மக்கள்கிட்ட அலை திமுகவுக்கு ஆதரவு அலை வீசி கொண்டிருக்கிறது. நீங்கெல்லாம் உப்புக்கு சேப்பாணி இல்லாத ஆளா போயிட்டீங்கன்னு வழியே இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்போம்னு சொல்லி மாற்று முகாமில் மாற்று சித்தாந்தம் படுத்த கூட நிலையான ஆட்சி தமிழ்நாட்டில் திமுக தான் தர முடியும், அந்த கூட்டணி தான் வலுவா இருக்கு, சித்தாந்த ரீதியான கூட்டணின்னு பார்க்குற அளவுக்கு உங்க நடவடிக்கை அசிங்கமா இருக்கு. டெல்லி நீ சொல்லிடுச்சுல முதலமைச்சர்னு சொல்லி வெக்கம் கட்டத்தனமா சொல்ற. டெல்லி யாருப்பா நம்மளை சொல்றதுக்கு?
அதிமுக வெற்றி பெற்றால் அதிமுக ஒரு முதல்வர் சொல்றதுக்கு அமித்ஷாக்கு என்ன தகுதி இருக்கு? அதை கொத்தடிமைத்தனமாக நீ ஏற்றுக்கிட்டு நான் முதலமைச்சர்னு சொல்லி போறேன். இது அடிமை பேரணி தானே, ஒரு கொத்தடிமை நடத்துகின்ற பேரணி தானே.
இல்லை, இவ்வளவு இழிவுபடுத்துவது சரியா இருக்குமா ஒரு எதிர்கட்சி தலைவரா?
எதிர்கட்சி தலைவராக செயல்படலை, எதிரி கட்சி தலைவராகவும் செயல்படலை, எதிர்கட்சி தலைவராகவும் செயல்படலை. சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவரா காவல்துறை மானிய கோரிக்கையில டமார் டமார் புள்ளி ஒருத்தோட அடிச்சீங்களா? ஒரு முறை கலைஞர் முதலமைச்சர், அம்மா அவர்கள் எதிர்கட்சி தலைவர், காவல்துறை மானிய கோரிக்கைக்கு முதல் நாள் வந்து சட்டமன்றத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டசபை வளாகத்தில் அங்கிருந்த காவலருடைய தொப்பியை தூக்கி நம்ம திருப்பரங்குன்ற தொகுதி பழைய எம்எல்ஏ இறந்து போன போஸ் தூக்கி எரிஞ்சிட்டாருன்னு சொல்லி பெரிய தகராறாகி அதிமுக உறுப்பினர்கள் அனைவரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அம்மா மட்டும்தான் அன்னைக்கு போகல. மறுநாள் மானிய கோரிக்கை, இது காவல்துறை விவாதம், எதிர்கட்சி தலைவர் பேச வேண்டிய நாள். அப்ப அம்மா அவர்கள் மறுநாள் தன்னந்தனியாக சட்டமன்றத்துக்கு வந்து, அதான் சிங்கம் அதான் அரிமான்றது, வந்து முதலமைச்சர் கலைஞருக்கு எதிர்த்தாப்புல ஒரு மணி நேரத்துக்கு மேல காவல்துறை மானிய கோரிக்கையில புள்ளி உரமா பேசினாங்க. அது மாதிரி ஏதாவது பேசியிருக்கியா? எப்படி தலைவனா வர முடியும்? தலைவனுக்கான எந்த வேலையுமே நீ பார்க்கலையே, ஒரு தலைவனுக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ளலையே. கலைஞர் மகனாக மட்டும் எந்த இடத்துலையும் ஒரு சதவீதம் கூட வளரல ஸ்டாலின். தன்னை ஒரு தொண்டனாக, ஒரு மாவட்ட பிரதிநிதியாக, ஒரு செயற்குழு உறுப்பினராக, ஒரு பொதுக்குழு உறுப்பினராக, ஐந்து பேர் கொண்ட இளைஞரணி குழுவில் அவர் ஒருவராக, கழகத்துடைய துணை பொதுச் செயலாளராக, பொருளாளராக, செயல் தலைவராக, தலைவர். edappadi எப்படி இருக்கியா? கேட்டா சிலுவம்பாளையத்துல மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன உன்ட்ட பயிற்சி இருக்கு? இந்த மகாலிங்க எம்ஜிஆரோட உதவியாளர் கூட அதுக்கு போக மாட்டேன்ற. மடப்புறத்துல போலீஸ் காட்டு முராண்டித்தனமா அடிச்சு கொண்டிருக்கா. ஒரு எதிர்கட்சி தலைவர் அங்க உட்கார்ந்து நீங்க உட்கார்ந்து முகாமிட்டு இருந்தா எவ்வளவு பெரிய விஷயமா மாறி இருக்காது.
அதை கூட தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்கு, அவங்களுக்காக நான் பேரணி தொடங்குறேன்றார்ல.
என்ன பிரச்சனை? அந்த பிரச்சனையை சொல்லு. மக்களுக்கு என்ன பிரச்சனை? புள்ளி உரம் பேசு பார்ப்போம், ஏத்துக்குருவோம், உன்னை ஒத்துக்கிறேன். எந்த பிரிவு மக்களுக்கு பெரிய பாதிப்புல இருக்கா, அந்த பிரிவு மக்களுக்காக நீ பரிதாபம் தேடி பேரணி நடத்துற.
Stalin Tamil Nadu பூரா போனாரு, மக்கள்கிட்ட எழுச்சி இருந்தது. வைகோ எழுச்சி பேரணி நடத்துறார், மிகப்பெரிய எழுச்சி இருந்துச்சு. காலத்தின் கட்டாயம் மாறிடுச்சு அது அவர் எடுத்த அரசியல் நடவடிக்கையில. ஆனா மிகப்பெரிய எழுச்சி இருந்தது. ஒரு எழுச்சியோட மக்கள் தேவை அறிந்து அரசியல் செய்யணும். பூரா மக்கள் அமைதியா நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை வள்ளுவர் காலத்திலே ஊருக்கு ஒருத்தர் இல்லாத காலத்திலே இருந்திருக்குல்ல. அதனால வள்ளுவர் வந்து குரல் எழுதியிருக்காரு. எல்லா அயோக்கியத்திலும் வள்ளுவர் காலத்துக்கு போய் தானே எல்லாத்துக்கும் நீதி நெறிய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வள்ளுவர் குரல் எழுதியிருக்கிறார். சட்ட ஒழுங்கு மனிதன் உருவானதுக்கு பின்னாடி என்னைக்கு பொருள் தேவை ஏற்படுத்ததோ, என்னைக்கு உற்பத்தி தேவை உற்பத்தி ஆனதோ அதுல இருந்து அவனுக்கு பொருளாதார ஆசை ஏற்பட்டது. அன்னைக்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துருச்சு. மனுஷன மனுஷன் அடிச்சு சாப்பிட்ற எண்ணத்துக்கு வந்துட்டான். அதனால இன்னைக்கு மக்கள் தொகை கூடுற கேட்க பிரச்சனை அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இருக்கத்தான் செய்யும். பூதாரமா இருக்கா, பீகார் மாதிரி இருக்கா, ராஜஸ்தான் மாதிரி இருக்கா, ஊப்பி மாதிரி இருக்கா, மாப்பி மாதிரி இருக்கா? இல்ல ஓ ஆட்சி காலத்துல பதிமூணு பேரை சுட்டு கொன்றைய. ஓ ஆட்சி காலத்துல அப்படி மகனை ஒரு செல்போன் ஓசியா கேட்டு கொடுக்க முடியாதுக்காக சாத்தான் குளத்துல பெண்ணிக்சி ஜெயராட்சி அடிச்சு கொண்டாங்க. ஓ ஆட்சி காலத்தோட சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கு, மக்களுக்கு தெரியுது. அதனால இந்த பேரணி என்பது போனி ஆகல, பேரணி போனி ஆகவில்லை. பேரணி அட்டர் ஃபெயிலியர், முதல் நாள் ஃபிளாப். நம்முடைய edappadi என்றைக்குமே வெற்றி முகத்தோடு திரும்பிய வரலாறு இல்லை தேர்தல் களத்தில். அம்மா மறைவுக்கு பின்னாடி தோற்றேன் தோற்றேன் தோற்றேன், பத்து தோல்வி பழனிசாமி பதினோராவது தேர்தலில் தோல்வி அடைவதற்கு இந்த பேரணியை நடத்துகிறார். இந்த பேரணி போனியாகாது.
இல்லை, அதிமுக வந்து மீண்டும் ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி எதிர்த்து வர வாய்ப்பு இல்லையா? தற்போது இந்த பேரணி மூலியமா ஒரு எழுச்சி வர வாய்ப்பு இருக்கலாமா?
அதான் தொண்டர்கள்ட்ட எம்ஜிஆர் பிஏ இருந்ததுக்கே போகல. அதிமுக சுக்குநூறா உடைஞ்சு கிடக்கு. டெல்லி சொல்றதை ஒத்துக்கிட்டேன்ட்ட, கூட்டணி ஆட்சிக்கும் ஒத்துக்கிட்ட. டெல்லி இன்னும் வேலுமணியை வச்சு உடைக்க போறேன், சுக்குநூறா கட்சியை உடைச்சிட்டேன், கொத்தடிமையா மாறிட்டீங்க. எப்படி எழுச்சி வரும்? ஏற்கனவே எழுச்சியா இருக்கணும்னு கொண்டு கொலையை அத்துக்கிட்டீங்க. அதிமுக தொண்டை உணர்ச்சியை நரம்பு எடுத்துட்டீங்க. உணர்ச்சியே இல்லாத அளவுக்கு இந்த உணர்ச்சி நரம்பு கட் பண்ணி விட்டேன் edappadi. அதிமுக தொண்டோடைய உணர்ச்சிகளை பூரா அழிச்சிட்டேன். எங்கேயாவது ஒரு வீரமா பேசுறியா? பத்திரிகையாளர் சந்திப்புல கருத்தை சொல்றியா? புள்ளி உரம் சொல்றியா? சட்டமன்றத்துல மூணு ரெண்டு தடவை மட்டும் அவர் வெளிநடப்பு பண்ணாரு. ஒண்ணு, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடநாடு கொலை வழக்கை மீண்டும் புலன் விசாரணையை தீவிரப்படுத்தி விட்டாரு, வெளியே ஓடியாந்துட்டாரு. இன்னொரு முறை தப்பிக்கவே முடியாது கொலைநாடு கொலை வழக்கு குற்றவாளிக்கு என்றாரு, அன்னைக்கு வெளியே வந்திருக்க. மக்கள் பிரச்சனைக்காக வெளிநடப்பு பண்ணிருக்கியா? எத்தனையோ பிரச்சனை நடந்துச்சு.
ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு தொழிற்சாலை பிரச்சனை வந்துச்சு, போனீங்களா? எங்க சேலத்துல விட்டு ஒரு தலைவனா இருக்கிறாரு, எதிர்கட்சி தலைவர், பெரிய பங்களா கொடுத்துருக்க அரசு. ஒரு தலைவர் சென்னையில தலைநகரில் உட்கார்ந்து முகாமிடாம சேலம் நெடுஞ்சாலையில ஏதோ ஒரு வீடு இருக்கா அங்க உட்காந்துக்கிற.
அண்மை
சேலம் மாவட்ட செயலாளர் மாதிரி நீ மாவட்ட செயலாளருக்கு வேணா லாயக்கா இருக்கலாம், சேலம் மாநகர மாவட்ட செயலாளருக்கு அங்க உட்காந்துட்டு பேட்டி கொடுக்க, தூங்க, சாப்பிட, எந்திரிக்க. எவ்வளவு பெரிய அதிமுக, அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர் மாதிரியா இருக்க. சேலம் மாநகர் மாவட்டத்துக்கு கூட செயலாளருக்கு தகுதியா இருக்கலாம். மூணாவது தடவை எதுக்கு வெளியே நடப்பு போனாருன்னு கேட்டா, எதிர்கட்சி துணைத் தலைவர் பக்கத்துல உட்காந்துருக்கேன் உதயகுமார், இந்த பக்கம் திண்டுக்கல் சீனிவாசன், கே பி முனுசாமி, யாருக்கும் தெரியாம காலையில ஆளை காணோம் சட்டமன்றத்துக்கு. எங்கடா போனாலும் பூரா தேடுறாங்க. டெல்லியில அமித்ஷா கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரு, இதுக்கு தான் போயிருக்கு. மூணாவது தடவை ஆள் சட்டசபை விட்டு போனதுக்கு காரணம் மகனை உள்ள தூக்கி வச்சிருவாங்க திகார் ஜெயிலில் அப்படின்ட்டுக்காக போனேன். இதை தவிர மக்கள் பிரச்சனையே எதிர்கட்சி தலைவர் உரை எனக்கு எடுத்து காட்டுங்க நாட்டுக்கு. நேற்று எடப்பாடி மக்கள் பிரச்சனைக்காக, பட்டதாரி ஆசிரியர்கள் பிரச்சனைக்காக, தற்காலிக ஊழியர்களாக ஆசிரியர்களை நியமனம் செய்யாமல் இந்த அரசு இருக்கு, அதற்காக கடுமையாக பேசினார். அரசாங்க ஊழியருடைய போராட்டம், ஜாக்டோ டியோடைய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு தேர்தலுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழக அரசு நாங்கள் பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வரோம்னு சொன்னாங்க, வாக்குறுதியே கொடுத்தாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டுகள் நிறைவாயிருச்சு, இன்னும் பழைய பென்ஷன் திட்டம் வரல. நாங்க போராடுவோம், வருவாய்த்துறை போராட்டம், இதெல்லாம் கோரிக்கை சில விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. நீ கையில எடுக்கணும்ல, கையில எடுக்கவும் தெரியல. சும்மா இப்ப ரோட்ல போய் ஐஸ் ஃப்ரூட் சாப்பிட்ற மாதிரி போயிட்டு இருக்க. இதுக்கு எதுக்கு பேரணி? பேருனா நம்ம பிரச்சனைக்காக தலைவர் வர்றாரா அப்படின்னு மக்கள் அலைமோதி வரணும் வரவேற்க. தெரிலண்ணா இப்போ இரநூத்தம்பது ரூபா கொடுத்து கோட்டை கொடுத்து ஆள் நிப்பாட்டிட்டு இருக்கேன் எல்லா இடத்துலையும். இப்போ சம்பளம் கூடிடுச்சுன்றாங்க, அதெல்லாம் வரமாட்டேன்ட்டு இருக்காங்களா. இது ஒரு பக்கம் பிரச்சனையா இருக்கு.
ஜிஎஸ்டி வரி விலைவாசி
ஜிஎஸ்டி வரி ஏறி போச்சு, எல்லாமே ஏற்றிட்டாங்க, அதனால வரமாட்டேன்னு கூட்டம் அதை டிமாண்ட் பண்றாங்க உங்களுக்கு. இந்த நேரத்தில் டிமாண்ட் பண்ணாதான் அப்படின்னு மக்களும் தெளிவாக இருக்காங்க. இப்படி ஒரு காலகட்டத்தில் மக்கள் வந்து மக்கள் பிரச்சனை, விவசாய பிரச்சனை இருக்கு. எப்பயும் ஜூலை பதினஞ்சுல மேட்டூர் டேம் திறக்கணும், மேட்டூர் அணை திறக்கப்படுவதற்கு அறிக்கை கொடுத்துருக்கணும். இந்நேரம் நானும் விவசாயி தான்ற திறந்தலாம் தண்ணி இருக்கு, இப்ப நிறைய இருக்கு, அளவுக்கு மீறி தண்ணி வந்துருச்சு, திறந்துடலாம். விவசாயம் ஒரு மக்கள்கிட்ட பேசணும். முல்லை பெரியார் அணையை பத்தி பேசியிருக்கணும். அவன் அணையை இடிப்பு புது அணை கட்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறான் நம்மள.
அணை பராமரிப்பு கூட கேரள அரசு உள்ள விட மாட்டேன்றான். லோயர் கேம்பில் edappadi palaniswami இருக்கணும், பம்பரமா சொல்லணும். எதிர்கட்சி தலைவர் அடுத்து நீ முதலமைச்சராக வரணும்னா லோயர் கேம்பில் உட்காரணும். கம்பம், கூடலூர், முல்லை பெரியார் விவசாய பாசனத்தங்க தலைவர்களை கூப்பிடணும். ஏன் எங்க இன்ஜினியரை விட மாட்டேன்னு நீ தகராறு பண்ணணும். ரெண்டு மாநில போலீஸார் தலைவலியா இருக்கணும். edappadi இங்க உட்காந்து தகராறு பண்ணிட்டு நான் போறேன்னு இருக்காருப்பா, பேபி என்னைய பாக்குறேன்னு இருக்காரு. ஒரு பேபிக்கு இருக்கக்கூடிய புத்தி கூட உனக்கு இல்லையே. இப்படி எப்படி எதிர்கட்சி தலைவராக முடியும்? பிரச்சனை பிரச்சனையே இல்லை. அப்ப என்னன்னு கேட்டா எதிர்கட்சி தலைவராகவும் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் செயல்படுறாரு, முதலமைச்சராகவும் செயல்படுறாரு. விட்டு கொடுக்கணும்ல அவராது, ரெண்டும் அவரே செயல்படுறாரு. உனக்கு அதை மீறி செயல்படுறதுக்கு புத்தி இல்லை. பிரச்சனை இல்லாம இருக்கா? பிரச்சனையை நீ கையில் எடுக்கணும். ஒன்றிய அரசு பிரச்சனை ஆயிரம் இருக்கு இங்க. முருக பக்தர் மாநாட்டுக்கு நீ வாழ்த்து சொல்லிட்டு இருக்க, அப்புறம் எப்படி உன்னைய திராவிடத்துல ஒத்துக்கிற முடியும்? நேற்றைக்கு மராட்டியத்துல மிகப்பெரிய போர் நம்முடைய திராவிட இயக்கத்தோட. உனக்கு திராவிட இயக்கம் என்ன தெரிஞ்சாதானே நீ அதை பத்தி பேச போற. ஸ்டாலின் உடனே அறிக்கை கொடுக்குறாரு. அதை முதல் அறிக்கையை நீ நீல கொடுத்துருக்கணும். எங்கள் பெரியாரும் அண்ணாவும் சும்மா சொல்லு, கையில ஆயிரத்தி எட்டு கை கயிறை கட்டிருக்க கையில நீங்க கடவுள் பக்தரா கூட இரு. இப்ப அம்மா கடவுள் பக்தரா இருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. பெரியார் அண்ணா கொள்கையில பேசுனாங்கல்ல, எதுவுமே பேச தெரியலையே. விடியா திமுக ஆட்சி, விடியா திமுக ஆட்சி, நீ இருட்டுக்குள்ள கிடக்கு. திமுக விடிஞ்சு புலம்பெயர்ந்து உதயசூரியன் உதிக்க போயிறான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயா, அதுல மாற்றம் இல்லை. ஏன்னா நீ இருட்டுல கிடந்து கத்துற, கொத்தடிமையா இருக்க. இந்த அடிமை பேரணி போனி ஆகாது.
நன்றி சார்.
நன்றி.